வணக்கம், நான் நாராயணன் பேசுகிறேன். இன்றைக்கி சிம்னி வந்து நைன்ட்டி சென்டிமீட்டர் ஐஎஃப்பியில் இருக்கிற மாடலில் C S A C F L ninety centimetre இந்த சிம்னியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண வந்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் வீடுகளுக்கு வந்து சிம்னிங்கிறது ஒரு அத்தியாவசியமான பொருளாகி போச்சு. ஏன்னால் வீடுகளை பொறுத்த வரைக்கும் கிச்சன்களுக்கு நம்ம அதிகமான அளவில் வந்து நம்ம வந்து அந்த நல்ல கிச்சன் ஸ்மார்ட்டாக இருக்கணுன்றதுக்காக அதிகமாக பார்த்து பார்த்து நம்ம அதை வந்து நம்ம செ செலக்ட் பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப அந்த கிச்சனை ஸ்மார்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறப்ப என்னென்னா நிறைய சமைக்கிறப்ப என்ன பண்ணுறோம், குக்கிங், பாயிலிங், ஸ்டீமிங்கு, ரோஸ்டிங்கு, டோஸ்டிங்கு நம்ம பண்ணுறப்ப நிறைய என்ன ஆகுது, ஸ்டீம் உருவாகுது. நிறைய வந்து என்ன ஆகுது, அங்கங்கே ஆயில் வந்து ஸ்ப்ரே ஆகுது. அது போக பார்த்திங்கன்னா அங்கங்கே கரைகள்லாம் படிஞ்சு கிச்சனோட அழகையே வந்து கெடுத்துருது. அப்போ கிச்சனை ஸ்மார்ட்டாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த மாதிரி சிம்னியை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்படிங்கிறப்ப ஐஎஃப்பியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்ட்டி சென்டிமீட்டரில் ஒரு பார்க்க லுக்காக இருக்கக்கூடிய ஒரு சிம்னி தான். இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி சென்டிமீட்டரில் உங்களுக்கு கிளாஸ் டைப்பில் நல்ல கலர் வந்து லுக்காக கஸ்டமருக்கு பிடிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டச் கண்ட்ரோலே செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக இது வந்து உங்களுக்கு ஹேண்ட் சென்சார்லேயும் நீங்கள் செலக்ட் ஆகிக்கலாம். அப்படிங்கிறப்ப இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு hand sensor பண்ணிக்கலாம், வித்து ஃபெதர் டச்லேயும் பண்ணிக்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் சக்கிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு டைப்பாக நம்ம செலக்ட் பண்ணலாம். Low, medium, high. நான் ஒன்லி வந்து வெஜிடேரியன் மட்டும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து புகை வந்து ரொம்ப லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னா லோவை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக நான்வெஜ்ஜு நிறைய பண்ணியிருக்கேன், நிறைய புகைகள் வரும் அப்படிங்கிறப்ப அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் மீடியம் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நிறைய புகை வரும், நிறைய சுமல் வரும் அப்படிங்கிறப்ப நீங்கள் ஹையாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப லோ, மீடியம், ஹைங்கிறது நம்ம நம்மளுடைய குக்கிங் தகுந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அது போக இதை பொறுத்த வரைக்கும் ஒயிட் கலர் எல்இடி லைட் கொடுத்துருப்போம். அதே மாதிரி டச் கண்ட்ரோலில் நம்ம கொடுத்துருப்போம். அது போக இது வந்து முழுக்க முழுக்க வந்து என்னென்னா Auto Clean Chimney. அப்படிங்கிறப்ப நீங்கள் முன்னாடிலாம் ஃபில்டர்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாம் நீங்கள் வந்து ஆட்டோ க்ளீனை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு ட்ரே இருக்கும். ட்ரேயில் வந்து ஆயில் வந்து கலெக்ட் ஆயிரும். எடுத்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஸ்பாஞ்சை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படிங்கிறப்ப இப்போ உள்ள மாடலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு ஹேண்ட் சென்சாரில் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் வந்து டச் கண்ட்ரோலில் கொடுத்துருக்கோம். பார்க்க ரொம்ப லுக்காக இருக்கக்கூடிய மாடல். அப்படிங்கிறப்ப சிம்னியை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப காஸ்ட்டாக இருக்குமோன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நைன்ட்டி சென்டிமீட்டரே பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிடைக்கிது. ஆச்சரியமாக இருக்குல்ல? உங்களுக்கு கிளாஸ் டைப்பில், டச் கண்ட்ரோலில், ஹேண்ட் சென்சாரில், ஒயிட் கலர் எல்இடி லைட்டில், அதுவும் ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியில் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவானா உண்மையிலே பெஸ்ட்டானது. அதுவும் பிராண்டட். பிராண்டடுங்கிறப்ப ஐஎஃப்பி பிராண்டடு கொடுக்குறோம். அது போக இது வந்து சக்சன் பவருங்கிறது உண்மையிலே வந்து ரூம்குள்ளே இருக்கிற எல்லா சுமலையும் வெளியேற்றுறோம், எல்லா ஹீட்டையும் வெளியேற்றுறோம், எல்லா கேஸையும் வெளியேற்றுறோம், எல்லா ஸ்டீமையும் வெளியேற்றுறோம். கிச்சனை ஸ்மார்ட்டாக வச்சுக்கிறோம். அப்படிங்கிறப்ப இந்த சிம்னிங்கிறது கஸ்டமருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறப்ப சக்சன் பவரை பொறுத்த வரைக்கும் லோ, மீடியம், ஹைங்கிறது நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அப்படிங்கிறப்ப கஸ்டமருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Thoothukudi பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட உங்களுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா IFB Point அப்படிங்கிற ஐஎஃப்பி ஷோரூம், ஐஎஃப்பியில் இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே இங்கே இருக்குது. அப்படிங்கிறப்ப ஒரு ரீசனபிளான ரேட்டில் நல்ல ப்ராடக்டை வாங்கி கஸ்டமரோட கிச்சனை மென்மேலும் அலங்கரிக்க, கிச்சனோட லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறப்ப இந்த சிம்னி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வாரண்டி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும். ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நன்றி.